அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா ஆரோக்கியமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இந்த பதிவு முக்கியமா பெண்களுக்கு எல்லாம் ரொம்ப ரொம்ப பயன்படக்கூடிய ஒரு பதிவு. அதனால பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய வெள்ளிக்கிழமை 13/12/2024 கார்த்திகை தீபம், அண்ணாமலையார் தீபம், பெரிய தீபம் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. அன்றைய தினம் நாம் நம் வீடுகளில் எப்படி விளக்கேற்றணும், அந்த விளக்கேற்றுவதில் சில முக்கியமான குறிப்புகள்லாம் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். ஸோ இந்த பதிவை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாருமே ஒரு லைக் கொடுத்துட்டு பதிவை பாருங்க. பொதுவாகவே சில அடிப்படையான விஷயங்களை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஒவ்வொரு வருடமும் அந்த திருக்கார்த்திகை தீபம், பெரிய தீபம் வருது இல்லையா, அன்னைக்கு நம்முடைய வீடுகளில் 27 அப்படிங்கிற எண்ணிக்கையில நம்ம தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நம்முடைய குடும்பத்திற்கு ரொம்ப நல்லது. வருஷத்துக்கு ஒரு முறை தான் நம்ம தீபம் ஏற்றுறோம். இதை மாதிரி வீடு முழுக்க கீழே மேலே மாடியில அதை மாதிரி பின்புறம் எல்லா இடத்துலையும் வந்து ஜெகஜோதியா எரியணும். அதனால 27 தீபங்கள், மினிமம் 27 தீபங்கள் நாம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வருடத்திற்கு நம்ம குறைந்தது 5 தீபமாவது, அகல் தீபமாவது புதுசா வாங்கணும். அதோட சேர்த்து நீங்க 27 அப்படிங்கிறத கணக்கு பண்ணிக்கலாம். இப்ப வாங்க நம்ம ஒவ்வொரு குறிப்பா பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்க்கக்கூடிய முதல் குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட எத்தனையோ பழைய அகல் விளக்குகள்லாம் இருந்தாலும் ஒவ்வொரு வருஷமும் திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு நம்ம புதுசாக குறைஞ்சது 3 தீபங்களாவது வாங்கி நம்ம ஏற்றணுங்க. குறைஞ்சது 3 தீபம் நம்ம வாங்கணும். நம்ம 5, 7, 9, 11 அப்படிங்கிற ஒற்றைப்படை எண்ணில் வந்து நம்ம வாங்கிக்கலாம். நான் வந்து இந்த வருஷம் 7 தீபங்கள் வந்து வாங்கியிருக்கிறேன் அகல் விளக்கு. அது வாங்கும்போதே அதில் வந்து எதுவும் கிராக்கோ பெரிய பபுள் ஓட்டையோ அதை மாதிரிலாம் எதுவும் இல்லாத மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. சைஸ் நீங்கள் டிசைன் விளக்கு வாங்கினாலும் வாங்கலாம், இல்லை நார்மல் விளக்கு வாங்கினாலும் வாங்கலாம். ஆனால் ஒற்றைப்படையில் வாங்குங்க. அப்படி வாங்கக்கூடிய விளக்கை நீங்கள் வந்து அந்த புது விளக்கு வாங்குறீங்கல்ல, அதில் அட்லீஸ்ட் 2 விளக்காவது உங்களுடைய பூஜை அறையில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏற்றணுங்க. அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம சுத்தம் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பழைய விளக்கு நிறைய வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் எடுத்து அதையும் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்து இந்த பழைய விளக்கெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சோப்பு தூள், ரின்னு அல்லது சர்ஃபு, அதை மாதிரி சோப்பு தூள் போட்டு ஒரு நைட்டு ஊற வச்சுடுவேன். அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்து நல்லாவே போயிடும். இன்கேஸ் உங்களுக்கு ரொம்ப கருப்பாக இருக்குது விளக்கு அப்படின்னா நீங்கள் வந்து சோடா உப்பெல்லாம் போட்டு கொதிக்கிற தண்ணியில் இந்த இந்த அகல் விளக்கெல்லாம் போட்டிங்கன்னா அந்த கரையெல்லாம் வந்து போயிடும். நான் வந்து ஜஸ்ட்டு அந்த டிடர்ஜென்ட் பவுடரில் இதை போட்டு ஊற வச்சுடுவேன். முன்னாடி நான் செராமிக் விளக்கு யூஸ் பண்ணேன். பட் இப்போ வந்து நான் அதெல்லாம் ஏற்றுறது கிடையாது. நம்ம மண்ணகல் ஏற்றுறது தான் ரொம்ப நல்லது அப்படிங்கிறதால நான் இப்போ அதெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. இதை வந்து நான் வந்து பிளெயின் வாட்டரில் ஒரு நைட்டு ஊற வச்சுடுவேன். எங்கள் அம்மாலாம் வந்து சாதம் வடித்த கஞ்ச தண்ணி இருக்குது இல்லையா, அதில் வந்து ஊற வைப்பாங்க. பட் நான் அதெல்லாம் செய்யறது கிடையாது. வெறும் பிளெயின் வாட்டரில் ஒரு நைட்டு ஊற வச்சோன்னா அது வந்து நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வெள்ளிக்கிழமை ஏற்ற போகிறோன்னா வெள்ளிக்கிழமை காலையிலே கொஞ்சம் நம்ம தண்ணியில் கழுவிட்டு நிழலில் உலர்த்தி வைக்கணும். அப்படி பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து அந்த எண்ணெய் குடிக்கிறது வந்து இருக்காது. கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கணும். அந்த புது விளக்கெல்லாம் எண்ணெய் குடிக்காது, எண்ணெயை கசியவும் கசியாது.
இப்போ சோப் வாட்டர்லேயும் பிளெயின் வாட்டர்லேயும் நம்ம அகல்லாம் பிரித்து ஊற வச்சாச்சு. ஒன் நைட் விட்டுட்டு மறுநாள் காலையில் நல்லா தரவாக வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து நியூஸ் பேப்பர் போட்டு அதுக்கு மேலே நல்லா காய வச்சிடலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போது நம்ம வந்து தனித்தனியாக பிரித்து கழுவி காய வச்சாச்சுங்க. இப்போ இது காஞ்சிருந்தால் கூட இப்போ வந்து நீங்கள் இன்றைக்கோ இல்லை செவ்வாய் புதனோ நீங்கள் இதை பண்ணுறீங்கன்னா கூட வெள்ளிக்கிழமை காலையில் ஜஸ்ட்டு நீங்கள் தண்ணியில் ஒரு இப்படி காமிச்சிட்டு கொஞ்சம் ஈரப்பதமோட இது இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்கங்க.
இப்போ நம்ம பார்க்கக்கூடியது எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்காக நம்ம விளக்கோட அடிப்பாகம் இருக்குது இல்லையா, இந்த ஃபுல் போர்ஷனையும் நம்ம வந்து நெயில் பாலிஷில் ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்துட்டோன்னா அது வந்து நல்லா சீல் பண்ணிக்கும். ஸோ இது வந்து எண்ணெய் நம்மளுக்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்பே இருக்கவே இருக்காதுங்க. இதை நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்குறேன், எனக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருக்குது. ஸோ உங்களுக்காக தான் இந்த டெமோ நான் வந்து பண்ணுறேன். வெளியில் வந்து இப்படி பண்ணுறோம் இல்லையா, உள் பக்கம் நம்ம ஒரு பொருள் அப்ளை பண்ணும்போது அதில் அதுவும் வந்து எண்ணெய் கசியாமல் வந்து பார்த்துக்கும். ரொம்பவே நல்ல ஒரு சீலண்ட் மாதிரி இருக்கும். எண்ணெய் வந்து நம்ம நீங்கள் 3 நாள் 4 நாள் தொடர்ந்து ஏற்றினா கூட எண்ணெய் வந்து கசியவே கசியாதுங்க. ஸோ நீங்கள் இந்த டிப் கூட வேணும்னா ஃபாலோ பண்ணிக்கலாம். என்னங்க இப்போ எல்லா தீபத்துக்கும் மேக்கப் போடுறீங்களா, பவுடர்லாம் போட்டுட்ருக்கிறீங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இதுதாங்க அந்த டிப்பு. இன்னொரு பொருள் நம்ம உள்பக்கம் அப்ளை பண்ணும்போது இந்த எண்ணெய் கசிவு அப்படிங்கிறது சுத்தமாக இருக்கவே இருக்காதுங்க. நம்ம இதை வந்து அழகாக ஒரு லேயர் மாதிரி உள்பக்கம் இப்படி வந்து தடவி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் விட்டு ஏற்றும் போது எந்தவித ஒரு சொட்டு எண்ணெய் கூட நம்மளுக்கு கசியவே கசியாது. நான் வந்து ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையுமே நீங்கள் இந்த பவுடரை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. எனி டால்கம் பவுடர் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ பவுடர் வந்து எக்ஸ்பைரி டேட் ஆயிடுச்சு, ரொம்ப வேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த பவுடரை கூட நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். எண்ணெய் கசியறதுக்கான வாய்ப்பே சுத்தமாக இருக்கவே இருக்காதுங்க. ஸோ இது வந்து நான் 2 வருஷமாக யூஸ் பண்ணிட்டு பயன்படுத்திகிட்ருக்கிறேன், ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குது. ஸோ நீங்களும் வேணும்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம மஞ்சள் குங்குமம் வந்து வச்சிடலாம். நிறைய பேர் மஞ்சள் குங்குமம் வந்து அந்த பட்ஸில் வச்சு வைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு வந்து நம்மளுடைய கையால் எடுத்து வச்சாதான் எனக்கு திருப்தி. அதனால் நான் வந்து என்னோடய கையால் தான் வைப்பேன். உங்களுடைய விருப்பம் என்னவோ நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்கங்க.
இப்போது நெக்ஸ்ட்டு நம்ம வந்து தீபத்தை ஏற்றினதுக்கப்புறம் நம்ம எது மேலே வச்சு தீபத்தை வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தெல்லாம் பூவரச இலை இருக்குதுல்ல, பிபி ஊதுவாங்க, அந்த இலை வச்சு அதற்கு மேலே சாணம் வச்சு அதற்கு மேலே ஒரு பூவரச இலை வச்சு அதுக்கு மேலே தான் தீபம் ஏற்றுவாங்க. ஏன்னா சாணம் அப்படிங்கிறது லக்ஷ்மியின் அம்சம் அப்படிங்கிறதால அதை மாதிரி பண்ணுவாங்க. பட் இப்போ வந்து பூவரச இலை கிடைப்பதே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால் நம்ம வாழை இலையை இதை மாதிரி ஸ்கொயராக கட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன தீபம் ஏற்ற போகிறீங்களோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அதை மாதிரி கட் பண்ணி ஏற்றலாம். நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, வெற்றிலையை நம்ம வந்து எங்கே பார்த்தாலும் வச்சு ஏற்றலாமா? அப்படி நம்ம ஏற்றக்கூடாதுங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து ஒரு தெய்வீக பர்பஸுக்காக, ஒரு வேண்டுதலுக்காக நம்ம ஏற்றக்கூடியது. அதனால் வெற்றிலையெல்லாம் நீங்கள் வைக்கக்கூடாது. இதை மாதிரி நீங்கள் இந்த இலை வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை மாதிரி கார்ட்போர்டுலாம் இருக்கும் இல்லையா, இந்த அட்டை, அதை வந்து நம்ம இதை மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி நீங்கள் அதில் கூட தீபம் ஏற்றலாம். அதுவும் ஒன்றும் தவறு கிடையாது. அப்படி எண்ணெய் கசிஞ்சாலும் இது வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ இந்த கார்ட்போர்டு அட்டை, அப்படி இல்லைன்னா வந்து இதை மாதிரி வாழை இலை, அப்படி இல்லைன்னா சின்ன தட்டு இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அதை வச்சு ஏற்றலாம். பட் இலை வந்து வச்சு ஏற்றுறது வந்து ரொம்ப நல்லது. அடுத்தது திரிநூல் பற்றிய ஒரு சின்ன டிப்ஸு. நம்ம வந்து இதை மாதிரி குண்டு பூத்திரியும் நம்ம வீட்டில் செஞ்சுக்கலாம். இதை மாதிரி வந்து நம்ம பஞ்சு திரி, நூல் திரியும் நம்ம வந்து கடையில் விற்கிது, வாங்கிக்கலாம். இதை ரெண்டுத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த குண்டு பூத்திரி வந்து ரொம்ப நல்லாவே நின்று எரியுதுங்க. ஏன்னா நான் போன வருஷம் இதை தான் நான் ஏற்றி இருந்தேன். இதை கம்பேர் பண்ணுறத காட்டிலும் இது வந்து அந்த லீக்கேஜ் ப்ராப்ளமும் சரி, அதை மாதிரி நல்லா நின்று எரியறதுலேயும் சரி, இது வந்து ரொம்ப டாப்பாக இருக்குது. ஏன்னா இந்த போர்ஷன் வந்து திக்காக இருக்கிறதுனால இது வந்து நான் கடையில் தான் வாங்கினேன், நான் வந்து செய்யலை. கடையிலே வந்து இதை மாதிரி குண்டு பூத்திரின்னு வந்து விற்கிது. ஸோ வந்து நம்ம இதை நான் வாங்கிக்கிட்டேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 50-60 பீஸ் இருக்குது, 15 ரூபா தான். இதை மாதிரி உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா நம்ம ஈஸியாக பஞ்சு ஒரு குச்சி வச்சு நம்மளே வீட்டில் இதை தாராளமாக செய்யலாங்க. ஸோ இதுதான், இது யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நல்லெண்ணெய் அல்லது நெய்யில் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லதுங்க. இந்த கூட்டு எண்ணெய்களில் பயன்படுத்துவதை நீங்கள் வந்து தவிர்த்துடுங்க. அதை மாதிரி ரொம்ப லோ குவாலிட்டியான எண்ணெயெல்லாம் பயன்படுத்தாதீங்க. ஏன்னா நம்ம வருஷத்துக்கு ஒரு நாள் தான் இந்த மாதிரியான வீடு முழுவதும் தீபம் ஏற்றி அழகு பார்க்குறோம். அதனால் அன்னைக்கு நல்ல தரமான நல்லெண்ணெய் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நெய் வந்து காஸ்ட்லி, அதனால் நீங்கள் நல்லெண்ணெயே பயன்படுத்தலாம். நான் நல்லெண்ணெயில் போன வருஷம் வந்து இந்த மாதிரி ஜவ்வாது பவுடர் கொஞ்சம் ஒரு காலையிலே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ that அது எரியும் பொழுது அந்த ஜவ்வாதோட மணம் வந்து நம்ம வீடு முழுவதும் நல்லாவே நல்லா மணமாக இருக்குங்க. விளக்கு எரியிற வரைக்குமே அந்த ஸ்மெல் வந்து நம்ம வீட்டில் எல்லா இடத்துலையும் வரதை நம்ம வந்து கண்கூடாக பார்க்கலாம். அதை மாதிரி நீங்களும் வந்து இதை மாதிரி ஜவ்வாதை கலந்துட்டு அதுக்கப்புறம் ஏற்றி பாருங்கங்க.
இப்போ நம்ம ரொம்ப அழகாக தீபங்கள்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. அந்த எண்ணெய் கூட நான் வந்து ரொம்ப மேலே அதிகமாக ஃபுல்லாக ஊற்ற வேணாம், நம்ம ஜஸ்ட்டு பாதி விட்டாலே போதும். அதில் வந்து நான் அந்த குண்டு பூத்திரியை வந்து வச்சுருக்குறேங்க. இன்னொரு முக்கியமான டிப்ஸு, நம்ம கோலம் போட்டு அதுக்கு மேலே வாழை இலை வச்சு இந்த தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. ஒரு சின்ன கோலம் ஏதாவது போட்டுட்டு நீங்கள் வைக்கலாம். எல்லா தீபத்துக்கு கீழேயும் நம்ம கோலம் போடலைன்னா கூட அட்லீஸ்ட் முக்கியமான இடங்கள்ல, இப்போ நீங்கள் வந்து பூஜை அறையில் 2 விளக்கு வைக்கிறீங்க, சமையல் அறையில் வைக்கிறீங்க, வெளியில் நிலைவாசல்கிட்ட வைக்கிறீங்கன்னா அதுக்கு கீழெல்லாம் நம்ம கோலம் போட்டு அதுக்கப்புறம் தீபம் ஏற்றுவது நல்லதுங்க. இப்போ நம்ம அட்டகாசமாக இதை மாதிரி அச்சு கோலம் போட்டாச்சு. நான் இதை மாதிரி இந்த அச்சில் தான் கோலமாவை நிரப்பி நம்ம போட்டிருக்கிறோம். இன்னும் நீங்கள் அழகாக இதை டெக்கரேட் பண்ணணும்னா நடுவில் மஞ்சள் குங்குமம் கூட வைக்கலாம். நம்முடைய கற்பனைக்கு அளவே கிடையாது. ஸோ இதற்கு மேலே நான் வந்து இந்த வாழை இலையை சின்னதாக கட் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் தீபமும் ஏற்றிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குதுங்க. இதை மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் பூவோட வேறு நிறைய பொருள்களோட நீங்கள் டெக்கரேஷன் பண்ணலாம். ஸோ இதை மாதிரி நீங்கள் சிம்பிளாக பண்ணிங்கனாலும் நீட்டாக பண்ணும்போது அது வந்து நம்ம மனசுக்கே அவ்வளோ வந்து ஒரு சந்தோஷத்தை தரும். ஸோ இதில் வந்து அச்சு கோலம் வச்சாச்சு. நம்ம எல்லா ப்ரிகாஷனும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தீபம் ஏற்றி வச்சுருக்கிறோம். எந்த வித எண்ணெய் கசியலும் ஏற்படாது. அதை மாதிரி தீபமும் காற்றடிச்சா கூட நின்று எரியுங்க.
என்னங்க பதிவை முழுவதும் பார்த்தீங்களா? குறிப்புகள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக தானே இருந்துச்சு. பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்முடைய சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கீழே ஜாயின் அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். So thank you for வாட்சிங் this video. நன்றி.